வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. தமிழ்நாடை கொண்டாடும் அம்மாவின் ஆட்சி, நலத்திட்ட பயன் பெறும் மக்களே சாட்சி. தேசமே முன்னோக்கும் தமிழ்நாட்டை பாரு, இதுக்கெல்லாம் காரணம் எடப்பாடி யாரு? MGR-ஐயும் அம்மா பேரையும் போற்றி புகழும் தமிழக முதல்வரை பார். வாழ்த்துவோம் அவர் புகழ் பாடுவோம் அண்ணனை, வாழ்த்துவோம் அவர் புகழ் பாடுவோம். வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. கயவர்கள் பலரின்று உருவாகியதுண்டு, அண்ணன் வீழ்த்திடுவார் சிறு புன்னகை கொண்டு. அம்மாவின் பெரும்பலம் அவருள்ளே நின்று போர்ப்படை தலைவனாய் காட்டிடுவார் வென்று. போராட்டம் பல கண்டும் அஞ்சாத சிங்கம், என்றாலும் மக்களின் மதிப்பறியும் தங்கம். போராட்டம் பல கண்டும் அஞ்சாத சிங்கம், என்றாலும் மக்களின் மதிப்பறியும் தங்கம். சேலத்து மைந்தரே மக்களின் தலைவரே தமிழக முதல்வரே, நீங்க வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே. நீங்க வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே. ஐயா எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. ஐயா எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. தமிழ்நாடே கொண்டாடும் அம்மாவின் ஆட்சி, நலத்திட்ட பயன் பெறும் மக்களே சாட்சி.
ஏய் இந்த பட, ஏய் இந்த பட போதுமா? ஏய் போதுமா? ஏய் இன்னும் கொஞ்சம், ஏய் இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஏய் வேணுமா? இந்த பட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? போட்டுங்கம்மா போட்டு ரெட்டல சின்னதை பார்த்து.
கோட்டை கனவோடு எதிர்க்கட்சிகள் வீசும் கலங்கம் முறித்த உன் வரலாறு பேசும். உன் பெயரில் இறை துணை என்றென்றும் வாழ்த்த கழகத்தின் ஒற்றுமையை எவருண்டு வீழ்த்த. வறட்சி போக்கிட மாநிலம் எங்கும் செய்த நன்மைகள் மக்களின் மனதிலே தங்கும். வறட்சி போக்கிட மாநிலம் எங்கும் செய்த நன்மைகள் மக்களின் மனதிலே தங்கும். சேலத்து மைந்தரே மக்களின் தலைவரே தமிழக முதல்வரே, நீங்க வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, நீங்க வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே. ஐயா எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே, ஐயா எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. தமிழ்நாடை கொண்டாடும் அம்மாவின் ஆட்சி, நலத்திட்ட பயன் பெறும் மக்களே சாட்சி. தேசமே முன்னோக்கும் தமிழ்நாட்டப்பாரு, இதுக்கெல்லாம் காரணம் எடப்பாடி யாரு? MGR-ஐயும் அம்மா பேரையும் போற்றி புகழும் தமிழக முதல்வரை பார். வாழ்த்துவோம் அவர் புகழ் பாடுவோம் அண்ணனை, வாழ்த்துவோம் அவர் புகழ் பாடுவோம். வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே. வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்கவே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி வாழ்கவே.
கழகத்தினுடைய நிறுவனர் புரட்சித் தலைவர் MGR அவர்களின் 107ஆம் ஆண்டு விழாவினை சிறப்பிக்கும் வகையில் தற்போது சங்ககிரி சட்டமன்ற உறுப்பினர் சுந்தரராஜன் அண்ணா அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
இதய தெய்வம் பாரத ரத்னா புரட்சி தலைவர் MGR அவர்களின் 107வது பிறந்த நாள் விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நகர கழகத்தினுடைய செயலாளர் நான் பாலசுப்ரமணியன் அவர்களே, இந்த 107வது பிறந்த நாளுக்கு மாண்புமிகு புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களையும் வணங்கி, இருவரும் தெய்வங்களுக்கு பின்னால் கழகத்தை கட்டியாக்க வந்த மண்ணின் மைந்தார் புரட்சி தமிழர் முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயா அவர்களுடைய பேராதரவோடு இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த 107வது புரட்சி தலைவர் MGR உடைய பிறந்த நாளை பார்க்கும் பொழுது கழகத்தினுடைய எழுச்சி, கழகத்தினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை இங்கு நன்றாக தெரியும். இந்த விழாவிற்கு 107வது பிறந்த நாளாவிற்கு இந்த தாரமங்கலத்துக்கு வருகை புரிந்துள்ள அனைத்து பகுதியினுடைய ஒன்றிய கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, கிளை கழக செயலாளர்களே, வார்டு கழக செயலாளர்களே, அனைத்து சார்பு மன்ற பொறுப்பாளர்களே, IT wing பொறுப்பாளர்களே, மகளிர் அணி செயலாளர்களே, இங்கே வருகை புரிந்துள்ள மாண்புமிகு அம்மா கூறியதைப் போல உயிரினும் மேலான என் உடன்பிறப்புகளே என்று கூறியதைப் போல இந்த கூட்டத்திற்கு வருகை புரிந்த அனைவருக்கும் முதல் கண் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வருகிற பாராளுமன்ற தேர்தலிலே நாளை நமதே, 40 நமதே. நாம் மாண்புமிகு நம்மளுடைய புரட்சி தமிழர் எடப்பாடி ஐயாவுடைய தலைமையில் அவர் அறிவிக்கப்படக்கூடிய வேட்பாளரை நாம் ஒருமனதாக அனைவரும் ஒன்று கூடி பாராட்டி அவர்களுக்கு தேவையான வாக்குகளை பெற்று நாம் வெற்றி வாய்ப்பை தேடித்தர வேண்டும். ஏன் என்று சொன்னால் மாண்புமிகு எடப்பாடியாருடைய அரசுதான் மக்களுக்கான அரசு, ஏழைகளின் அரசு. இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விடியா திமுக அரசினுடைய நிலைமையை இந்த 2.5 ஆண்டுகளிலே நாம் எல்லாரும் பார்த்து விட்டோம். இதை இனிமேலும் தாங்காது. வருகிற பாராளுமன்ற தேர்தலிலே நம் ஐயா வேட்பாளர் அறிவிக்கப்படுவதை நாம் வெற்றி பெற செய்து மத்தியிலும் நம்மளுடைய பங்களிப்பை பெற வேண்டும். மத்தியிலே நம் எடப்பாடியாருடைய உரிமையை நிலைநாட்ட, மக்களின் உரிமையை, தமிழகத்தினுடைய உரிமையை நிலைநாட்ட எடப்பாடியாருடைய கை வலுப்பெற வேண்டும். அதற்காக நாம் எல்லாரும் இன்று 107வது பிறந்த நாளிலே சபதமேற்று வருகிற பாராளுமன்ற தேர்தலில் நம்ம எடப்பாடியார் அறிவிக்கும் வேட்பாளரை நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மீண்டும் கூறி இங்கே வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு, அடுத்ததாக MGR மன்றத்திலே MGR சிலை ஒன்று, வெண்கல சிலை ஒன்று திறந்து வைத்திருக்கிறார்கள். அங்கேயும் சென்று நாம் எல்லோரும் அந்த சிலைக்கு மாலை அணிவித்து அந்த பகுதியினுடைய மக்களையும் ஆதரவையும் பெற்று அங்கே வரவேற்பு பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பேச வேண்டும் என்று கேட்டு இந்த விழாவுக்கு வந்தவர்களுக்கு மீண்டும் நன்றி நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மாண்புமிகு புரட்சி தலைவர், மாண்புமிகு புரட்சி தலைவர் எடப்பாடியார், மாண்புமிகு புரட்சி தலைவர் எடப்பாடியார்.
தற்போது ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினர் மணி அவர்கள் இரண்டொரு வார்த்தை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவர் டாக்டர் MGR அவர்களை வணங்கி, மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்களையும் வணங்கி, கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய வருங்கால முதல்வர் வந்துவிட்டால் அவர்தான் நிரந்தர முதல்வர். இதை அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொண்டு எப்பொழுது தேர்தல் வரும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழக மக்கள் அனைவருக்கும் 107வது பிறந்த நாள் என்று ஒரு சபதம் ஏற்று இந்த விழாவாக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக கருதப்பட்டு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலாகட்டும் சட்டமன்ற தேர்தலாகட்டும் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் பேர் ஆதரவோடு அவர் சொல்கின்ற அத்தனை வேட்பாளர்களும் 40க்கு 40, 40க்கு தமிழ்நாடு நம்மளது என்று சொல்லி விடியா திமுக ஆட்சியில் நடக்கின்ற அத்தனை ஊழல்களையும் சுட்டிக்காட்டும் விதமாக ஒரே ஆண்டில் ஒரு துறையில் மட்டும் 30,000 கோடி கொள்ளை போகின்றிருக்கிறது என்றால் இது யாருடைய வரிப்பணம்? மக்களுடைய வரிப்பணம். சொத்து வரி, வீட்டு வரி, மின்சார கட்டணம், இது போன்ற அனைத்து இதுவும் விலை ஏற்றப்பட்டு மக்களுடைய பாவங்களை எல்லாம் வாரிக்கொண்டிருக்கின்ற மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இது இன்று ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக கருதி வருகின்ற அனைத்து தேர்தலாகட்டும் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை கை ஓங்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் சபதமேற்று மீண்டும் ஒரு முறை வந்து வருகின்ற அத்தனை வருகை தந்துள்ள அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது இனிப்பு வழங்கப்படும்.